சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது நீலகண்ட தீக்ஷிதர். ஆன்மீகத்தில் மிக சிறந்த மகானாகவும் வடமொழியில் மிக சிறந்த வல்லுநராகவும் விளங்கிய அப்பைய தீக்ஷிதரின் குடும்ப வாரிசுகளில் ஒருவர் இந்த சித்தர். மாபெரும் ஞானி, மகாகவி. இவர் பிறந்தது வேலூர் மாவட்டம் ஆரணிக்கு அருகில் இருக்கும் அடையபலம் என்னும் சிற்றூரில். இவரது பெற்றோர்கள் நாராயணத்ரி பூமி தேவி தம்பதியினர். பிறந்த காலம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டாம் வருடம். ஒரு சிலர் ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூணு என்பர். இம்மகானுடைய பனிரெண்டாவது வயதில் தம் குடும்பத்தாருடன் சிதம்பரம் சென்ற அப்பைய தீக்ஷிதர் தமது இறுதி காலத்தில் தாம் பூஜை செய்து வழிபட்டு வந்த பஞ்சலிங்கங்களை இவரிடம் கொடுத்து ஆசி வழங்கினார். அவருடைய மறைவுக்கு பின்பு தஞ்சாவூருக்கு வந்த நீலகண்ட தீக்ஷிதர் அங்கேயே தமது கல்வியை மேம்படுத்தி கொண்டு அங்கிருந்த மகா பண்டிதர் வெங்கடமகி என்பவரை தம் குருவாக கொண்டார். ஸ்ரீ கீர்வாண யோகேந்திரர் என்பவரிடம் வித்யா உபதேசம் பெற்றிருக்கிறார். அதன் பின்னர் மதுரைக்கு சென்றவர் அங்கேயே நாள்தோறும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோயில் பொற்தாமரை குளக்கரையில் அமர்ந்து தேவி மகாத்மியத்தை பாராயணம் செய்து அன்னையின் அருளுக்கு பாத்திரம் ஆனார். இவரது பெருமையையும் கீர்த்தியையும் பற்றி கேள்விப்பட்ட திருமலை நாயக்க மன்னர் இவரை வரவழைத்து அவரது அரசவை வித்வானாகவும் பின்னர் தமது அமைச்சரவையில் பதவியும் அளித்தார். இவர் அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் நாடு நல்ல வளமுடனும் மக்கள் கவலை ஏதுமின்றியும் வாழ்ந்து வந்தனர். மதுரையில் புது மண்டபம் கட்ட விழைந்தபோது அம்மண்டபத்தில் ஏகபாதமூர்த்தியின் திருவுருவ சிலையை அங்குள்ள மண்டபத்தூணில் நிறுவுவது தொடர்பாக சைவர்களுக்கும் வைணவர்களுக்கும் எழுந்த பூசலை சைவர் சார்பாக வாதிட்டு வென்று அச்சிலையை அம்மண்டபத்து தூணில் இடம்பெற செய்திருப்பது இச்சித்தரின் பெருமைக்குரிய விஷயங்களுள் ஒன்று.
புது மண்டபம் கட்டும்போது நிகழ்ந்த மற்றொரு சம்பவம் இது. புது மண்டபத்தின் தூண்கள் ஒன்றில் திருமலை நாயக்கர் மற்றும் அவரது ஏழு மனைவிமார்களின் சிலைகளும் செதுக்கப்பட்ட போது நாயக்கரின் பட்டத்து ராணியின் சிலையை சிற்பி செதுக்கும்போது அச்சிலையின் இடது தொடையில் இருந்து ஒரு சில்லு பின்னம் அடைந்து விட்டது. இது கண்டு மனம் வருந்திய சிற்பி வேறொரு சிலையை செதுக்க முயற்சி செய்த போது அங்கு வந்த இந்த சித்தர் அச்சிற்பியிடம், வீணாக வருந்த வேண்டாம், இறைவன் சித்தத்தால் உமது கலைப்பணி எல்லாமே நல்லபடியாகத்தான் நடந்திருக்கிறது, எனவே ஒன்றும் செய்ய வேண்டாம், இப்பொழுது இருப்பது போலவே இது இருக்கட்டும், அப்படியே விட்டுவிடு என்றார். மறுநாள் அங்கு வந்த மன்னன் சிலையின் பின்னத்தை சுட்டிக்காட்டி சிற்பியிடம் வினவ, அதற்கு சிற்பி சித்தர் சொன்ன செய்திகளை, அதாவது முன்தினம் நடந்த சம்பவத்தை மன்னனிடம் சொல்ல, மன்னனுக்கோ மாளாத கோபம் வந்துவிட்டது. தீட்சிதருக்கு மகாராணியின் தொடையில் உள்ள மச்சம் எப்படி தெரிய வந்தது என்று சந்தேகம் அவனுக்குள் எழ மந்திரியை அழைத்து வர உத்தரவு இட்டான். மன்னனது ஆணையை சிரமேற்கொண்டு அவரை அழைத்து வர அரண்மனை காவலர்கள் சித்தரின் இல்லத்தை தேடிச் செல்ல அங்கே தீட்சிதர் நிஷ்டையில் இருந்தார். அரண்மனையில் நடந்தவற்றையும் மன்னனது ஆணையையும் காவலர்கள் தம்மை அழைத்து போக வந்திருப்பதையும் நடக்கவிருக்கும் விளைவுகளையும் தவத்தில் இருந்தபடி தம் ஞானக்கண் கொண்டு அறிந்த சித்தர் பூஜை அறையில் இருந்தவாறே அக்காவலர்களை அழைத்து, மன்னன் எமக்கு அளிக்க நினைத்து இருக்கும் தண்டனையே யாமே அளித்து கொண்டதாக உங்கள் மன்னனிடம் போய் கூறுங்கள் என்று சொல்லி தம் பூஜை அறை சன்னதியில் எரிந்து கொண்டிருந்த கற்பூர ஜுவாலையினால் தம் இரு கண்களையும் தாமே குருடாக்கி கொண்டார். இது கண்டு பதறிய காவலர்கள் ஓடிப்போய் மன்னனிடம் நடந்தவற்றை கூற, மன்னன் மனம் பதறி கலங்கி தீட்சிதரின் இல்லத்திற்கு விரைந்தோடி வந்தான். தன் தவற்றை உணர்ந்து தன்னை மன்னிக்க வேண்டினான். மன்னனது மனவருத்தத்தைக் கண்ட சித்தர் பெருமான் அவனை சமாதானம் அடைய செய்ய விருப்பம் கொண்டவராய் அன்னை மீனாட்சியை வழிபாடு செய்து ஆராதிக்க ஆரம்பித்தார். இதில் ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகத்தை பாடிக்கொண்டிருக்கும் போதே தெய்வத்தின் அருளால் தம் இழந்த பார்வையை மீண்டும் அடைந்தார். மன்னனும் மனம் தேறி மகிழ்ந்தான்.
நாளடைவில் சித்தருக்கு அரச சேவையில் சலிப்பு தோன்றி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்பட்டது. புற உலக வாழ்வை வெறுக்க ஆரம்பித்தார். மிகுந்த சிரத்தையுடன் தாம் பெற்ற சாஸ்திர ஞானத்தை தவறான வழியில் உபயோகித்து விட்டோமோ என்று மனம் வருந்தினார். ஆசானுக்கு பணிவிடை செய்து கற்ற ஆன்மீகத்திறனை கொண்டு அரசனுக்கு அன்றாடம் தூக்கம் வரும்போதெல்லாம் கதை சொல்லி தம் வேதாந்த சாஸ்திரங்களை வீணடித்து விட்டோமே என்ற விரக்தி மனதில் எழ அரசு பணியிலிருந்து விலகினார். திருநெல்வேலிக்கு அருகில் பாலமடை என்னும் கிராமத்தில் தாமிரபரணி கரையில் உள்ளது இது. தங்கி ஆன்மீக சேவை மற்றும் ஆத்ம சாதனை புரிந்து இறுதியில் அங்கேயே பரிபூர்ண நிலையடைந்தார். மதுரை திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலையில் திருநெல்வேலிக்கு வடக்கில் உள்ள சங்கர் நகரில் இருந்து கிழக்கு நோக்கி செல்லும் பாலமடை கிராமத்தில் உள்ள அக்ரஹாரத்தில் உள்ளது இவரது சமாதி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.